உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் ஜெய்ஷான் ஷா வைப் செலிபிரிட்டிஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டிவிகே அவர்கள் அடுத்தடுத்து ஒரு சில பிளான்களில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஒரு சில பிளானும் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாஸ்டர் பிளான் பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். விஜய் அவர்களை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய பின்னணி பற்றியும், அது நடக்கவே நடக்காது, அதனுடைய ரீசன் பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Senthil Balaji அவர்கள் விஜய் அவர்களுடைய வீடியோவுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கும் ஒரு சில பதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்த பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட எண்டில், இது வரைக்கும் நம்ம வீடியோவில் எந்த ஒரு செலிபிரிட்டியும் பேசினதே கிடையாது. இந்த வீடியோவோட எண்டில் ஒரு செலிபிரிட்டி பேச போகிறாங்க. நான் மட்டும் தான் பேசியிருக்கேன். இப்போ அந்த செலிபிரிட்டி பேச போகிறாங்க. உடனே வீடியோவோட எண்டில் போய் பார்க்காதீங்க, தயவு செய்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த ஃப்ளோவில் அந்த செலிபிரிட்டி பேசுகிறத பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோ உங்களுக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜென்ரலாக வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா வந்து அடிக்கடி ஒன்று சொல்லுவார். நான் ரேடியோவில் ஷோ பண்ணும்போதே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே பழி சொல்ல முடியும், யார் மேலே வேணால் பழி சொல்லலாம். பழி சொன்னால் ஆடியன்ஸ்க்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். பழி சொல்கிறத விட உன்னோட வீடியோவாக இருக்கட்டும், நீ ஷோ பண்ணுற போது வழி சொல்லு, சொல்யூஷன் கொடு. கேள்வி கேட்குறது எவ்வளோ முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக தீர்வு கொடுக்கறதும் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவில் என் மைண்டில் ஒன்று இருக்கும், எனக்கு ஒன்று பிடிக்கும், அதுக்காக அதை உங்கள்கிட்ட திணிக்கிறது அப்படின்றது எனக்கு எப்பயுமே உடன்பாடு கிடையாது. அது என்னுடைய வேலைக்கும் நான் பேசுகிற பேச்சுக்கும் நியாயமாக இருக்க முடியாது. என்னுடைய உள்மனசுக்கு நான் நேர்மையாக தான் ஒரு வீடியோ பண்ணணும்னு நினைப்பேன். இந்த வீடியோவில் நடுநிலையாக ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். ஏன்னா ஜென்ரலாக வந்து இவங்களை பற்றி தப்பாக பேசினா அவங்க ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும், கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்கள பற்றி தப்பாக பேசினா இவங்க ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும், கீழே வந்து ஹாப்பியாக வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. முடிந்த அளவுக்கு நடுநிலையில் பண்ணுறதுக்கான முயற்சி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை தயவு செய்து ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த செலிபிரிட்டி பேசினதையும் பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கோர்ட்டில் வந்து டிவிகே வந்து ஒரு சில மனுக்களை கொடுத்துருக்காங்க. அந்த மனுக்களில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கரூர் துயரத்துக்கு சிபிஐ விசாரணை வேண்டும். ஏன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு நீதிபதி கீழே விசாரணை அப்படின்றது வச்சிருந்தாலும் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த இன்சிடென்ட் நடந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாதுகாத்து அதையும் வந்து ஆய்வுகள் வந்து பண்ணணும். அப்புறம் கரூருக்கு வந்து இப்போ எல்லா தலைவர்களும் போயிட்டு வந்துட்டாங்க. பட் ஆனால் டிவிக்கு என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, நாங்கள் போகணும், விஜய் அவர்கள் போகணும்னு நினைக்கிறாங்க. அப்படி போகும்போது எங்களுக்கு அனுமதி வேண்டும், அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறாங்க. அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் உட்பட ஒரு சிலருக்கு வந்து அரெஸ்ட் வாரண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு முன்ஜாமீன் வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கோர்ட்டில் மனுவாக வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து கோர்ட் வந்து டிசைட் பண்ணும், இதில் எதெல்லாம் டிக் அடிக்கணும்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து டெலிட் பண்ணாமல் இருக்க வேண்டியது, அப்புறம் சிபிஐ விசாரணை, இதெல்லாம் வந்து கேட்டிருக்கிறாங்க. கோர்ட் என்ன முடிவெடுக்கும் அப்படின்றது போக போக தான் வந்து தெரியும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மதுரையைச் சேர்ந்த ஒரு லாயர் செல்வராஜ் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் என்ன போட்டிருக்கிறாருன்னா, இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் விஜய் அவர்கள், அவர் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னொரு சமூக ஆர்வலர் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, விஜய் கட்சி அவங்க வந்து மீட்டிங் போடுறாங்க, பிரச்சாரம் போடுறாங்க அப்படின்னா பிரச்சனைகள் வருது, அதனால அந்த கட்சியை தடை பண்ணணும் அப்படின்ற மாதிரி மனுக்கள்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ விஜய் அவர்களை அரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அது வந்து விபத்து. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தன்னுடைய தொண்டர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அது விபத்து. சீமான் அவர்கள் கூட சொல்லியிருப்பாங்க இது விபத்து அப்படின்னு சொல்லிட்டு. அல்லு அர்ஜுன் அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அந்த இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சிஎம்க்கும் அல்லு அர்ஜுனுக்கும் ஒரு பனிப்போர் வந்து போயிட்டு இருந்தது. அந்த பனிப்போரின் காரணமாக நீயா நானா அப்படின்ற போட்டியில் ஒரு நாள் வந்து உள்ளே வச்சிருந்தாங்க. அதற்கு காரணம் அப்படின்றது டோட்டலாக வந்து வேற. இந்த இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் அரெஸ்ட் செய்யப்பட்டால் நார்மலாக எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பத்தி அப்படின்றது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ விஜய் அவர்களை ஒருவேளை அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அதுவே வந்து அவங்களுடைய இமேஜ் இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஸோ ஒருவேளை அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டால் அந்த சிம்பத்தியே வந்து அவருடைய இமேஜை வேற ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்துருக்கேன், கலைஞர் அவர்களை அரெஸ்ட் பண்ணுற ஒரு நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சன் நியூஸில் பரபரப்பாக வந்து பேசப்பட்டது. அந்த விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எலெக்ஷன் வரும்போது அந்த விஷயமும் வந்து போடப்பட்டு ரீகேப் பண்ணப்பட்டு பார்த்தீங்களா இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வைரலாக்கப்பட்டது. அப்போ எலெக்ஷன் பக்கத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் அவர்களுடைய அரசு அரெஸ்ட் அப்படின்றது வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு. அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்வு நடந்திருக்கவே கூடாது. அது ரொம்ப வருத்தமான ஒரு நிகழ்வு. இருந்தாலும் அது ஒரு விபத்து அப்படிங்கும் போது அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புன்றது மிக மிக குறைவு. சரிங்களா? அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா Senthil Balaji அவர்கள் விஜய் அவர்களுடைய வீடியோக்கும் சோசியல் மீடியாவில் வந்தக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கும் ஒரு சில பதிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்ணா அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஆளுங்கட்சி அப்படின்றது கரண்டியில் எண்ணெயை வச்சுட்டு சுற்றுற மாதிரி ரொம்ப கவனமாக வந்து சுற்றணும். அதுவே வந்து ஆளுங்கட்சியாக இல்லாதவங்க வெறும் கரண்டியை வச்சு சுற்றுற மாதிரி அவங்க எப்படி வேணால் சுற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு நுட்பமான ஒரு விஷயம் இருக்குது, அதுக்காக தான் அதை வந்து சொன்னேன். ஸோ Senthil Balaji அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அது ரொம்ப வருத்தமான விஷயம், ஆழ்ந்த இரங்கல்கள். அது மட்டும் இல்லாமல் நூற்றி எட்டு பேர் கிட்டக்க சிகிச்சை வந்து பெற்றுட்டு இருக்காங்க. அதில் நிறைய பேருக்கு சரியாக இருக்குது, ஒரு சிலருக்கு வந்து சரியாகிறதுக்கான முயற்சிகள் வந்து போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் இருபத்தி ஒம்பது வருஷமாக நான் என்னுடைய மாவட்டத்துக்காக என்னுடைய தொகுதிக்காக உழைச்சிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே தவறி போன நாற்பத்தி ஓரு பேரில் முப்பத்தி ஓரு பேர் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அதில் இருபத்தி ஏழு குடும்பங்களுக்கு நேரடி தொடர்பு வந்து எனக்கு இருக்குது. அதில் வந்து ஒரு ஃபேமிலிக்கெலாம் நான் இரங்கல் போகும்போது அந்த பையனுக்கு வந்து அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அடுத்த நாள் அந்த பையன் பொண்ணு பார்க்க போகிறான். டிசம்பரில் அந்த பையனுக்கு வந்து கல்யாணம். அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்தோடையே நேரடி தொடர்புகள் இருக்கும்போது சும்மா வந்து பழி போடாதீங்க, ஏன்னா பழி போடுறதுன்றது ஈஸி, மனிதநேயத்தோடு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயம் சொன்னார். ரெண்டாவது, இந்த செருப்பு எரிஞ்சது வந்து உங்களை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த பத்து ரூபா பாட்டில் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது பார்த்தீங்களா, உங்கள் பேர் வரும்போது செருப்பு எரியப்பட்டது, அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவர் ஒரு பத்தொம்போது நிமிஷம் பேசினார். அதில் செருப்பு எரியப்பட்டதுன்றது நீங்கள் லைவ் கேமராஸ்லாம் வச்சு பார்த்துருப்பீங்க. அதில் அது வந்தது வந்து ஆறாவது நிமிஷம் ஏழாவது நிமிஷத்தில் செருப்பு வந்தது. என்னை பற்றி பேசினதுன்றது பதினாறாவது நிமிடத்தில் வந்து வந்தது. ஒரு சின்ன பிட்டு வந்து சோசியல் மீடியாவில் வெளியே வருது அப்படின்றதுக்காக அதை வச்சுட்டு இப்படி சொல்லாதீங்க, அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடியோலாம் வந்து போட்டு காமிச்சாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் மற்ற இடங்களுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணோம், அங்கெல்லாம் நடக்கலை, கரூரில் மட்டும் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது மற்ற இடங்களையும் ஒரு சில உயிரிழப்புகள் வந்து ஏற்பட்டது. நிறையா பேர் காயமும் அடைஞ்சாங்க. நார்மலாக வந்து காரில் வந்து ஸ்பீடாக வரும்போது எங்கேயுமே ஆக்சிடென்ட் நடக்கலை, இங்கே ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அதை வரக்கூடிய ரசிகர்கள் அப்படின்றவங்க அவங்களுடைய மனநிலையில் வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமாக நிறையா விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. டிரான்ஸ்ஃபார்மில் ஏறுறது, மேலே ஏறுறது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கும்போது இது இது வந்து கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. கரூரில் மட்டும்தான் இப்படி நடந்தது அப்படின்றது எப்படி சொல்லலாம் அப்படின்றது Senthil Balaji அவர்கள் சொன்னது. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கத்தி குத்து அப்படின்ற விஷயம் சொல்லும்போது இந்த கத்தி குத்து நடந்து எங்கேயாவது யாராவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்களா, அதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஸோ ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்ட வேண்டாம் அப்படின்றது அவருடைய கருத்து. அடுத்தபடியாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய வீட்டுக்கு போலீஸ் போயிருந்தது, கரூர் போலீஸு. அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, விஜய் அவர்களுடைய கேரவேன் சுற்றி ஒரு நாலு சிசிடிவி கேமரா வந்து இருக்குது. ஸோ கேரவேன் அப்படின்றது வந்து ரொம்ப ஹைட்டான ஒரு இடத்துல இருக்குது. அப்போ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் நிறையா ஃபுட்டேஜஸ் வந்து இருக்கும். அந்த ஃபுட்டேஜையும் கொடுங்க, அதுலேயும் ஆய்வு செய்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரூர் போலீஸ் வந்து அவங்க வந்து ஒரு லெட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. பெர்மிஷன் கொடுங்க, அந்த ஃபுட்டேஜ் கொடுங்க, நாங்கள் ஆய்வு செய்து பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை வந்து கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவிட்டிருந்தாங்க, புரட்சி அப்படின்ற ஆங்கிளில் ஒரு பதிவிட்டிருந்தாங்க. அது கண்டிப்பாக அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு தூண்டி விடுற வகையில் யார் சோசியல் மீடியாவில் பதிவு போட்டிருந்தாலும் அது எந்த கட்சி சார்பாக இருந்தாலும் அது மிக மிக தவறு, சரிங்களா? அடுத்தபடியாக என்னுடைய ஒய்ஃப் கூட சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நியூஸ் சேனலில் அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வந்து அவங்களுடைய குழந்தையோட இந்த பிரச்சாரத்துக்கு வர்றது, கூட்டத்துக்கு வர்றதெல்லாம் செல்ஃபி வீடியோ போடுறாங்க. நியூஸ் சேனல்லே வந்து ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா, குழந்தையோட வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறாங்க. இது எப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டிவிகே சார்பாக விஜய் அவர்களே சொல்லியிருக்காங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, பெண்கள் வராதீங்க, குழந்தைய கூட்டிகிட்டு வராதீங்க அப்படி சொன்னாலுமே ஸோ இப்படி குழந்தைங்களோட ஃபேமிலியோட வந்து இருக்கிறத வீடியோஸ் எடுத்து போடும்போது, நியூஸ் சேனல்லே எடுத்து போடும்போது அது நிறைய பேருக்கு வந்து அங்கே சேஃபாக இருக்கலாம் போல, போயிடலாம் போல அப்படின்ற ஒரு மனநிலையை தூண்டும். அவங்க பண்ணியிருக்காங்க, நம்ம பண்ணலாமே அப்படின்ற மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணோம். அதனால இப்போதைக்கு டிவிகே வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு பிரச்சாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து பிரச்சாரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சூழ்நிலைகளில் நியூஸ் சேனலும் இந்த மாதிரி குழந்தைகளை கவர் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது என் ஒய்ஃப் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்ன விஷயம். அது நல்லா இருந்தது, அதனால் அந்த விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ரசிகர்களுக்கு, விஜய் ரசிகர்கள் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அது விஜய் ரசிகர்கள்னு இல்லை, எந்த கூட்டத்துக்கு போகிற ரசிகர்களாக இருந்தாலும், ஏன்னா இன்றைக்கி கொண்டாட்ட மனப்பான்மைன்றது ஏகப்பட்டது சுற்றின்னு இருக்குது. திருவிழாவிலேருந்து கான்சர்ட்லேருந்து கூட்டம் அப்படின்றது நிறைய இடங்கள்ல வந்து இருக்குது. அப்படி செலிப்ரேஷன் அப்படின்ற போகும்போது கூட்டம் அப்படின்றது ராட்சச மிருகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மிருகம் யாரை வேணால் எப்போ வேணால் அட்டாக் பண்ணும் அப்படின்ற விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். நார்மலாக நீங்கள் ஒருத்தருடைய ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மலை மாதிரி அங்கங்கே வந்து ஃபேனாக இருப்பீங்க, மலை துளி மாதிரி இருப்பீங்க. அதுவே ஒரு கூட்டமாக வரும்போது வெள்ளமாக மாறுறீங்க.
அந்த வெள்ளம் கட்டுப்பாடு இல்லாமல் கட்டுக்கடங்காமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த வெள்ளத்தின் காரணமாக உங்களுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, மற்றவங்களுக்கும் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் அவர்களே ஒரு இடத்துல கேட்டிருந்தார், ஒருத்தர் தென்னை மரத்து மேலே ஏறி நிற்கிறவரை பா வாப்பா கீழே இறங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். அந்த வீடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெள்ளமாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு அணையில் இருக்கக்கூடிய வெள்ளமாக இருக்கணும். ஒரு டேமில் இருக்கிற வெள்ளமாக இருந்தது அப்படின்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவே ஒரு ரோட்டில் வரக்கூடிய வெள்ளமாக மாறும்போது அது நிறையா பேருக்கு வந்து பயமுறுத்தும். ஏன்னா ஒரு பையன்லாம் வந்து ஒரு சின்ன பையன், அந்த பையன் வந்து சல்லுன்னு ஸ்பீடாக பைக்கில் போயிட்டு இருக்காரு. பின்னாடி விஜய் அவர்களோட வேன் வந்துட்டு இருக்கு, அந்த பிரச்சார வேனு. அவர் சாட்டி செல்ஃபி வீடியோ எடுத்துட்டு இப்படி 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 பண்ணிட்டு போறாரு பைக்கில், அப்படி நெளிஞ்சு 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 வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால இந்த மாதிரி கூட்டங்களுக்கு கோ போகக்கூடிய ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொண்டர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காமன் பப்ளிக்காக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக எல்லாருக்குமே ஒரு மைண்ட் செட் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்னா அங்கே கூட்டம் அதிகமாக வந்தால் தான் அவங்க நல்ல டாக்டரு. ஒரு ஹோட்டல் இருக்குது அப்படின்னா கூட்டம் நல்லா இருந்தால் தான் அங்கே சாப்பாடு நல்லாயிருக்கும். ஒரு கடை இருக்குது, டிஸ்கவுண்ட் இருக்குன்னா கூட்டம் நிறையா இருந்தால் தான் அந்த கடையில் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் வந்து இருக்குது. குவாலிட்டி அப்படின்றது கூட்டத்தை பொறுத்து தான் நம்ம மனநிலை வந்து சொல்லுது. அப்படி இருக்கும்போது அது அரசியல் கட்சி தலைவர் யாராக இருந்தாலும் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பெரிய கூட்டத்தை வந்து காட்டணும், ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இப்போ கூட்டம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு கசப்பான உண்மையை சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் வந்து தவறி போனாங்க. அதே இது லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா மதுரையில் விஜய் அவர்களுடைய அந்த மாநாடு நடக்கும்போது ரெண்டு பேர் தவறி போயிருக்காங்க. விழுப்புரத்தில் ஒருத்தவங்க வந்து தவறி போயிருக்காங்க. அப்போ கூட்டமான ஒரு நம்பர் நாற்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லும்போது தான் இங்கே பேசு பொருளாக இருக்குது. இதற்கு முன்னாடியும் வந்து உயிரிழந்தவங்க இருக்காங்க, காயமடைந்தவர்கள் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ கோர்ட்டு சொன்ன மாதிரி, ஏன்னா ரெண்டு பேருக்கு நியூட்ரல் வந்து கோர்ட்டு தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, டிவிக்கேவும் என்ன பண்ணணும்னா ஒரு மைதானத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணி அங்கே தான் க்ரௌடை கூட்டிகிட்டு வரணும் அடுத்து பிரச்சாரங்கள் நடக்கும்போது. கட்சி ஆளுங்கட்சிக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க, பாதுகாப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து நீங்கள் கிரவுண்டில் நடத்துறதுக்கு உத்தரவிடுங்க அப்படின்ற மாதிரி கோர்ட்டில் வந்து லாஸ்ட்டாக நடந்த விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா எனக்கே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. துப்பாக்கி அந்த படம் முடியும் போது கங்கனம் ஸ்டைல் அந்த பாட்டு பயங்கர ஹிட்டு. கங்கனம் ஸ்டைல் டான்ஸை வந்து துப்பாக்கி படத்தோடைய கூகுள் கூகுள் பாட்டுக்கு ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்டெஸ்ட் வந்து மிர்ச்சியில் வச்சிருந்தோம். இஏ இருக்குது பார்த்தீங்களா, சென்னையில் இருக்கக்கூடிய இஏ ஒரு பெரிய மால், அந்த மாலில் தான் வந்து ஈவெண்ட் வந்து நடந்தது. அந்த ஈவெண்ட்டுக்கு விஜய் அவர்கள் வர்றாங்க அப்படின்றத ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் சொன்னோம். ஒன் ஹவருக்கு முன்னாடி சொல்லும் போதே அந்த இஏல செம்ம க்ரௌடு. அந்த க்ரௌடை வந்து கொஞ்சம் சமாளிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பத்து பவுன்சர்ஸ் வந்து நாங்கள் மிர்ச்சியிலேருந்து போட்டிருந்தோம். பத்து பவுன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பத்து பவுன்சர் வந்து ப்ரொடியூசர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. முப்பது பவுன்சர் வந்தோம். போகும்போது அவர் தடுக்கி விழுந்துட்டார் விஜய் அவர்கள். அந்த கூட்டம் வந்து இஏல வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, மேலே வந்து இந்த ஒரு மாதிரி கம்பிகள் மாதிரி இருக்கும், அதில் நின்றுட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா அது உடைய கூட வாய்ப்பு இருக்குது, அப்படி விழுக வாய்ப்பு இருக்குது, அதனால எவ்வளோ சீக்கிரம் விஜய் அவர்கள் கிளம்புறாங்களோ நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை அவர்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது டக்குன்னு வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அப்போ இந்த ஒரு ரீசனுக்காக தான் அந்த க்ரௌட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப டஃப்பு. அதுவும் ஒன் ஹவருக்கு முன்னாடி சொல்லும் போதே, அதுவும் ரேடியோவில் சொல்லும் போதே அப்படி இருந்தது அப்படின்னா, க்ரௌடு வந்தது அப்படின்னா இது சோசியல் மீடியா யுகமாக இருக்குது. நியூஸ் சேனல் வந்து இருபத்தி நாலு இன்ட்டு செவன் வந்து வந்துட்டார், கிளம்பிட்டார், சைடில் இருக்கார், தூரத்தில் இருக்கார், வந்துருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது தவறு கிடையாது. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது கூட்டம் அப்படின்றது எப்படி வரும்? அப்படி வரும்போது ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து டிவிகேக்கு ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் வந்து தொண்டர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனநிலையில் எல்லாருடைய சேஃப்டியையும் பார்த்து மைதானங்களில் நடத்துகிறத அடுத்து வரக்கூடிய பிரச்சாரங்களில் டிவிகே அவர்கள் கடைபிடிக்கணும். ஏன்னா கோர்ட்டே சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா மற்ற தலைவர்கள் வேற, விஜய் அவர்கள் வேற, விஜய் அவர்களுக்கு ஃபேமிலி க்ரௌடு வரும், அதனால மைதானங்களை தேர்வு செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை விஜய் அவர்களும் யோசித்து அடுத்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். அவங்க அடுத்தடுத்த மீட்டிங்கில் நிறைய விஷயங்களை கடைபிடித்து இன்னும் சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு செலிப்ரிட்டி பேசுகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து பேச போகிறாங்க. இந்த கரூர் இன்சிடெண்ட்டை பற்றி யூடியூப்லேயும் சரி, சோசியல் மீடியாலேயும் சரி, நியூஸ் சேனல்லையும் சரி, நிறைய பேர் நிறைய விதங்களில் வந்து பேசியிருக்கலாம். இப்போ ஒரு செலிப்ரிட்டின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவர் ஒரு காமன் மேன். அவர் பேசின விஷயம் மிக நடுநிலையாக இருந்தது, ரொம்ப யதார்த்தமாக இருந்தது, ரொம்ப நியூட்ரலாக இருந்தது. அந்த விஷயத்தை ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு எண்ணூற்றி அறுபத்தேழு வீடியோ கிட்ட போட்டிருக்கோம் இது வரைக்கும் ஷாபு த்ரீல. எல்லாத்துலையும் நான் தான் பேசியிருக்கேன், யாரும் பேசினது கிடையாது. இவரை பேச வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய வியூ பாயிண்ட். உயிர்மொழி அப்படின்ற யூடியூப் சேனல் தான் இவருடைய பைட் எடுத்திருந்தாங்க. அவங்களோட பெர்மிஷன் கேட்டதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவே ப்ளே பண்ணுறேன்.
கஷ்டப்பட்டு.
அவர் பாவம் என்ன செய்வார்? அவர் வேலையை அவர் பர்ஃபெக்டாக இருக்கார்.
ம்.
மாற வேண்டியது மக்கள்னு. அவங்கள குறை சொல்லி என்ன ஆக போகுது சொல்லுங்கள்? யாருக்கு பின்னால் போகிறோம், எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோம்னு தெரியாமல் போய் இப்படி கொத்து கொத்தா கவர்மெண்ட் தான் சொல்லியிருக்கு, பெண்கள் வராதிங்க, குழந்தைங்க வராதிங்கன்னு. அதை ஏன் அவர் விஜயே சொல்லியிருக்காரு வராதிங்கன்னு கேட்குறாங்களா?
ம்.
அப்போ சொன்னதை கேட்கலன்னா யார் தப்பு? போலீஸ் எவ்வளோ சொன்னதை கேட்டால் தானே பண்ண முடியும்.
ம்.
நீங்கள் ஆரம்பத்தில் வீடியோ பார்த்தீங்களா? ரோடு இங்கே இருப்பான் மக்கள், ரோடு பூரா காலியாக இருக்கும்.
ம்.
பஸ்ஸு வருதுன்னு சொன்னதுமே போலீஸ் பூரா தள்ளி விட்டு வரான். அப்புறம் போலீஸ் எப்படி குறை சொல்லுவீங்க?
ம். ஆமா.
நியாயம்னு இருக்குல்ல. போலீஸ் மனுஷன் தானே.
கண்டிப்பா.
ஆ போலீஸ்னா சத்தியமான ஒசுனதுமே பூரா பேரும் ஓடிடுவானா? அது கிடையாது. அவங்க தான் கடைசியில் கஷ்டப்பட்டு பூரா திந்தி கொண்டு ஆட்சியில் சேர்த்தது.
ம்.
காவல்துறையை சொல்ல முடியாது, கவர்மெண்ட்டை சொல்ல முடியாது, விஜயும் சொல்ல முடியாது. அந்த கரூர் மாவட்டம் Senthil Balaji அவர் ஏன் உடனே வந்தார்? உடனே வந்தால் பஞ்சாயத்து, உடனே வரலைனாலும் பஞ்சாயத்து. பேர் என்னது இன்னொரு பேர் மினிஸ்டர் அழுதார், அன்பில் கலித்து ரமேஷ்.
அன்பில் மகேஷ்.
அண்ணே அவங்க சார்ந்த இயக்கம் நல்ல இயக்கமாக கெட்ட இயக்கமாக? நல்ல மனுஷன், அவனும் மனுஷன் தானே. ஏன் ஏன் ஒரு பச்சை குழந்தை இருந்து கழுதுலாம் எவனா இருந்தாலும் அழுவான் தானே. இப்போ நம்ம இந்த செல்லில் பார்த்து அழுகிறோம்ல, அதெல்லாம் தவறுன்னு சொல்ல முடியாது. துக்கத்தில் நாளை கெட்டவன் அழுகக்கூடாதா? நல்லவன் மட்டும்தான் அழுவானா?
அதெல்லாம் தவறு, அப்படிலாம் விமர்சனம் பண்ணக்கூடாது. நம்ம கணக்கு நாற்பது நாற்பத்தொன்று கணக்கு வந்துருச்சு. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் பத்து லட்சத்தில் நாற்பது, மீதி ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர் இருக்கான்ல, அதில் ஒரு அறுபது பேர் செத்தா செத்துட்டு போகிறேன், மீதி ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இருப்பான்ல, அவங்க கணக்கு அதுதான். பொதுவாக சொல்கிறேன், உனக்கு எங்கே போச்சு அறிவு? நீ செத்த உன் ஆத்தாளுவா, நீ செத்த உன் பொண்டாடி தாலியப்பா, நீ செத்த உன் பிள்ளை ரோட்டில் நிற்கும், உனக்கு எங்கடா போச்சு அறிவு? இதைத்தான் நான் கேட்பேன்.